இடைக்கழிநாடு பேரூராட்சியில் தேமுதிக நிறுவனர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் 72வது பிறந்தநாள் விழா நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அடுத்த எல்லையம்மன் கோவில் பேருந்து நிலையம் அருகே தேமுதிக நிறுவனர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. எல்லையம்மன் கோவில் பகுதியில் இடைக்கழிநாடு பேரூர் கழக செயலாளர் வேலு தலைமையில் கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அதன் பின்னர் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்.எல்.ஏ.வுமான அனகை முருகேசன் கலந்து கொண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி தேமுதிக நிறுவனர் மறைந்த விஜயகாந்த் பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாளாக தமிழக அரசு கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு இடைக்கழிநாடு பேரூராட்சிக்கு உட்பட்ட எல்லையம்மன் கோவில் சுற்றுப்பகுதிகளில் கழக கொடியை ஏற்றி வைத்து கூடியிருந்த பொதுமக்கள் மற்றும் கடப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஆதரவற்ற சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் நூற்றிற்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவு பிரியாணி வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் ரமேஷ் பிரபாகரன், மாவட்ட பொருளாளர் பிரகாஷ், மாநில மீனவரணி துணை செயலாளர் கஜேந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜெயராஜ், பேரூர் கழக அவைத்தலைவர் நாகூர் மிரான் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.